அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சிற்றின்பம் என்றால் என்ன, பேரின்பம் என்றால் என்ன. இங்கு நான் பேசக்கூடிய அனைத்து தலைப்புகளும் ஏற்கனவே பலரால் பல விளக்கத்தோடு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அந்தந்த தலைப்பிற்கு ஏற்றாற்போல் தியானத்தின் மூலம் எனக்கு கிடைத்த ஆன்மீக அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நான் ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு தலைப்பில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். அதன் அடிப்படையில் இன்று சிற்றின்பம் என்றால் என்ன, பேரின்பம் என்றால் என்ன என்று எனக்குள் ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். சிற்றின்பம் என்றால் நமக்கு லௌகீக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. பேரின்பம் என்றால் நமக்கு ஆன்மீகத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் இன்பங்களையும் குறிக்கிறது. இரண்டிலுமே மகிழ்ச்சி இன்பம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டுக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் என்றால், சிற்றின்பத்தில் நமக்கு ஐ புலன்கள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் ஒரு சில வினாடி முதல் சில இன்பங்கள் சில வினாடிகள் மட்டுமே, சில இன்பங்கள் சில நிமிடங்கள், சில இன்பங்கள் சில மணி நேரங்கள், சில இன்பங்கள் ஒரு சில நாட்கள் மட்டுமே நமக்குள் நீடித்து நிலைக்கின்றது. அதன் பிறகு அந்த இன்பங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து விடுகின்றன. உதாரணமாக நாம் ஒரு சுவையான உணவை சாப்பிடும் பொழுது அந்த செகண்டில் நாக்கு உணர்கின்ற சுவை, நாக்கு உணர்கின்ற இன்பம் ஒரு சில வினாடி மட்டுமே இருக்கின்றது. கண்களால் பார்க்கக்கூடிய இன்பங்கள், ஒரு காட்சியை பார்க்கின்றோம், கண்களுக்கு இன்பமாக இருக்கின்றன. அந்த காட்சி மறைந்தவுடன் அந்த இன்பமும் மறைந்து விடுகின்றது. அதுபோல் நாம் மூக்கால் நுகரும் பொழுது ஒரு சில மணங்கள் நமக்கு இன்பமாக இருந்தாலும் அதுவும் சில நிமிடங்களில் மறைந்து விடுகின்றன. இதுபோல் ஐம்புலன்களாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் ஒரு சில நிமிடம் முதல் ஒரு சில நாட்கள் வரை மட்டுமே நமக்குள் நிலைத்து நிற்கின்றது. அதன் பிறகு அது மறைந்து விடுகிறது. இப்படி ஒரு சில நிமிடங்களோ ஒரு சில மணிகளோ ஒரு சில நாட்களோ மட்டுமே நமக்குள் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் சிற்றின்பமாக நான் பார்க்கின்றேன். மறுபடியும் இந்த ஐம்புலன்களால் அந்த இனும் அந்த இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் மீண்டும் அதுபோல் ஒரு சம்பவம் நடக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாளும் நமக்கு லௌகீக வாழ்க்கையில் இந்த உடலில் ஐம் புலன்கள் மூலம் நமக்கு கிடைக்கிற இன்பங்கள் அனைத்தும் ஒரு தற்காலிகமான இன்பமாக, சிற்றின்பமாக இங்கே கருதப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் நமக்கு இந்த சரீரம் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் நமக்கு நீண்ட நாட்கள் நம்மிடம் இருப்பதில்லை. மேலும் சில இன்பங்கள், மகிழ்ச்சிகள் நமக்கு கானல் நீர் போல் அமைந்து மறைந்து விடுகின்றது. இப்படி லௌகீக வாழ்க்கையில் நம் சரீரம் மூலமாக நாம் அனுபவம் செய்கின்ற அனைத்து இன்பங்களும் ஒரு குறுகிய கால இன்பமாக மட்டுமே நமக்கு கிடைக்கின்றது. ஆனால் பேரின்பம் என்பது நமக்கு ஆன்மீக அனுபவத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை குறிக்கின்றது. ஆன்மீகத்தில் நாம் ஈடுபட ஈடுபட நமக்குள் முன்னேற்றம் கிடைக்க கிடைக்க நமக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதி, அந்த அமைதிக்கு இன்பம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், மகிழ்ச்சி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆன்மீகத்தில் இன்பம், மகிழ்ச்சி என்ற வார்த்தையை தாண்டி ஓர் அமைதி என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி பயன்படுத்துவோம். அப்படி நமக்கு ஆன்மீகத்தில் ஓர் மிகப்பெரிய அனுபவம் மூலமாக நாம் ஓர் அமைதி தன்மையை அடைந்து விட்டால் அது ஒரு சில நிமிடமோ ஒரு சில மணிகளோ ஒரு சில நாட்களோ மட்டும் நீடிக்காமல் நாம் இந்த பிறவியில் வாழ்கின்ற நாட்கள் கடைசி வரை அந்த அமைதி என்றும் மாறாமல் நமக்குள் எப்பொழுதும் நிலைத்து இருக்கின்றது. அந்த இன்பம்தான் இங்கு பேரின்பமாக பார்க்கப்படுகிறது. இங்கே நாம் லௌகீக வாழ்க்கையில் இந்த சரீரம் மூலம் கிடைக்கக்கூடிய இந்த குறுகிய கால இன்பத்தில் அடிமையாகிவிட்டதால் அந்த குறுகிய கால இன்பத்துக்கு நம் உடல் பழக்கப்படுத்தி கொண்டதால் நாம் அதை விட்டு வெளியே வருவதற்கு மறுக்கிறோம். லௌகீக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் குறுகிய காலதாக இருப்பது நமக்கு தெரிந்தாலும் நம்மால் அதை விட்டுவிட நம்மால் முடியவில்லை.
அந்த அளவுக்கு இந்த உடல் அந்த இன்பத்தில் அடிமைப்பட்டு மயங்கி அதை தாண்டி வருவதற்கான விருப்பமில்லாமல் இந்த சரீரம் இருக்கின்றது. இதையும் தாண்டி ஆன்மீகத்தில் நாம் ஈடுபட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பேரின்பத்தை அனுபவம் செய்வதற்கு இங்கு ஒரு சிலர் தவிர பலரும் தயாராக இல்லை. ஏனென்றால் உடல் மூலம் பழகிய இந்த இன்பங்களை விட்டு விடுவதற்கு மனம் இடம் கொடுக்காமல் ஆன்மீகத்தை முழுமையாக ஈடுபட விடாமல் இந்த மனம் தடுக்கிறது. நாம் இந்த பிறவியில் நம் காலம் முடியும் வரை நமக்குள் நிரந்தரமாக அமைதியும் நிலைக்க வேண்டுமென்றால் நாம் தியானம் மூலம் முழுமையான அமைதிக்கு நம்மால் வர முடியும். இதை ஒரு அனுபவ ரீதியாக இந்த உண்மையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நாம் லௌகீக வாழ்க்கை வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்காகத்தான் இந்த சரீரம் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த லௌகீக வாழ்க்கையை நாம் ஆன்மீகம் கலந்து வாழும் பொழுது நம்மால் என்றும் ஒரு ஆழ்ந்த அமைதியில் நாம் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் அதிலிருந்து பற்றற்று நாம் அந்த செயல்களை செய்யும் பொழுது நம்மால் ஒரு ஆழ்ந்த அமைதியை நம்மால் அனுபவம் செய்ய முடியும். நாம் முழுவதும் லௌகீக வாழ்க்கையை விடுபட்டு நம்மால் ஆன்மீக வாழ்க்கையை வாழ முடியாது இன்றைய காலகட்டத்தில். அதே நேரத்தில் நாம் பற்றற்று மனம் கடந்த நிலையில் நம்மால் லௌகீக வாழ்க்கையை வாழ முடியுமானால் அதற்கு நம்மால் முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நான் தான் செய்கின்றேன் என்று நினைத்தால் அதற்கான துக்கத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்குமே நான் ஒரு கருவியாக மட்டுமே இருக்கின்றேன் என்று நாம் நினைத்தால் நமக்கு எந்த துக்கமும் கிடையாது. அந்த நான் செய்யவில்லை, நான் ஒரு கருவியாக இருக்கின்றேன் என்று நாம் முழுவதும் உணர்வதற்கு நாம் செய்யக்கூடிய தியானங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. ஆகவே நீங்களும் சிற்றின்பத்திலிருந்து பேரின்ப வாழ்க்கையை வாழ்வதற்கு இன்று முதல் தினமும் தியானம் செய்து நீங்களும் ஆன்மீக அனுபவங்களை பெற்று பேரின்பமாக வாழுங்கள். மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.